உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
தந்தன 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 தந்தனனா தந்தன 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 தந்தனனா. திருவிழாங்க திருவிழா, இது நம்ம திருவிழா. ஆற்காட்டில் நடக்குதுங்க அரிசி திருவிழா. கால்நடைகள் கண்காட்சும் இங்கே இருக்குது. பாரம்பரிய கலை நிகழ்ச்சி ஜோரா நடக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். நம்மளுடைய ஆற்காடு அரிசி திருவிழா இந்த வருஷம் மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கு, வருகின்ற இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளை. அதனால் அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று புதுவித அனுபவம் பெறுமாறு எங்கள் வழிகாட்டி அறக்கட்டளையின் சார்பாகவும், தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாகவும், எஸ்பிரான் நேச்சுரல்ஸ் உழவன் இயற்கை அங்காடி சார்பாகவும் அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.